நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், இன்னல் அப்த லயதுனிபு தம்ப ஃபயதுகுலு பிஹில் ஜன்னா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு விடயத்தை சொல்லுவார்கள். இன்னல் அப்த லயதுனிபு தம்ப ஃபயதுகுலு பிஹில் ஜன்னா. ஒரு அடியான் பாவம் செய்தான், அந்த பாவத்தின் காரணத்தினால் சுவர்க்கம் நுழைந்தான். ஒரு மனிதன் சுவர்க்கம் பாவம் செய்வதன் மூலமாக இஸ்லாத்தில் சுவர்க்கம் நுழைய முடியுமா? இஸ்லாம் பாவத்தை கண்டிக்குகின்றது. அதே இஸ்லாம் பாவத்தை விட்டும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றது. வாழ்வில் புனிதம் இருக்க வேண்டும் என்று சொல்கின்றது. அதே வாழ்வில் தூய்மை இருக்க வேண்டும் என்று கூறுகின்றது. உள்ளத்தில் பரிசுத்தம் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றது. சிந்தனையில் தெளிவு இருக்க வேண்டும் என்று கூறுகின்றது. அத்தகைய இஸ்லாத்தில் ஒரு மனிதன் பாவம் செய்வதன் மூலமாக சொர்க்கம் நுழைய முடியுமா என்று கேள்வி எழும்புகின்றது. அது நமக்கு மாத்திரமல்ல, அன்றைய சஹாபா பெருமக்களுக்கும் அந்த கேள்வி எழும்பியது. ஃபகீல கைஃப ذلك யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகமே, அது எவ்வாறு நாயகமே, என்ன ஆச்சரியம், ஒரு அதிசயமான ஒரு விடயத்தை கூறுகின்றீர்கள் என்பதாக சஹாபி தோழர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். ஒரு மனிதன் நல்லமல் செய்கின்றான், அதனூடாக சொர்க்கம் நுழையலாம் என்று சொன்னால் பரவாயில்லை. அதே ஒரு மனிதன் பாவம் செய்கின்றான், அந்த பாவத்தின் மூலமாக, அந்த பாவத்தின் காரணமாக இஸ்லாத்தில் சொர்க்கம் நுழைய முடியுமா என்பதாக கேள்வி எழுப்புகின்றார்கள். கால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் கூறுகின்றார்கள், யகூனு நஸ்பு ஐனிஹி தாஇபன் மின்ஹு ஃபாரன் ஹத்தா யத்குலல் ஜன்னah. அந்த மனிதன் செய்த அந்த பாவத்தை நினைத்து அவனுடைய கண்களினால், அவனுடைய கண்கள் கண்ணீரை கொட்டி நின்றன. அவனுடைய கண்கள் அந்த பாவத்தை நினைத்து கண்ணீரை சொரிந்தன. அந்த கண்ணீரை கொட்டியதின் காரணத்தினால், அவனுடைய கண்கள் கண்ணீரை கொட்டியதின் காரணத்தினால் அல்லாஹ் அவன் மீது கிருபையை கொண்டு சுவர்க்கம் நுழைக்கின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள்.